ஒப்பாரும் மிக்காரும் இல்லா நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மனித நேய நாளாக கொண்டாட வேண்டும் என்று கிழக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட அனைத்து நிர்வாகிகளும் ஒன்று கூடி எடுத்த முடிவின்படி 73 நிகழ்ச்சிகள் என்று வரையறுக்கப்பட்டு முதல் நிகழ்ச்சியாக கடந்த மாதம் 20ஆம் தேதி அமுத கரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் காலையிலே 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு சிற்றுண்டி வழங்குகின்ற முதல் நிகழ்வை எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய துணைவியார் எங்கள் அன்னியார் அவர்கள் துவங்கி வைக்க முதல் நிகழ்ச்சியை தொடர்ந்து இன்றைக்கு 18வது நிகழ்வாக 72 இணைகளுக்கு வாழ்க்கையின் தீப ஒளியேற்ற வருகை தந்திருக்கின்ற வருங்கால தமிழகம் 2026ஆம் ஆண்டு தமிழகத்துடைய அரசியல் சக்கரம் யாரை மையப்படுத்தி சுழல இருக்கின்றதோ அந்த சுற்றி வருகின்ற சூறாவளியாக சுழல இருக்கின்ற எங்கள் அன்பிற்கினிய எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதியுடைய அருந்தவ புதல்வன் எங்கள் அருமை அண்ணன் UdhayanidhiStalin அவர்களை வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, விழாவில் சிறிது நேரத்தில் கலந்து கொள்ள இருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு மாசு அவர்களே, சென்னை மாநகர மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு தாயகம் கவி அவர்களே, அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, சகோதரர் பரந்தாமன் அவர்களே, சகோதரர் வெற்றியழகன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் KS Ravichandran அவர்களே, சகோதரர் தமிழன் பிரசன்னா அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் ராஜசேகர், அண்ணன் முரளி, அண்ணன் சாமி கண்ணு, அண்ணன் தமிழ்வேந்தன், சகோதரர் சோ வேலு, சகோதரர் சுதாகர் உள்ளிட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, மாநகராட்சி மண்டல குழு தலைவர்கள் அண்ணன் திரு கூப்பி ஜெயின், அண்ணன் PK மூர்த்தி, அண்ணன் ஸ்ரீராமுலு, சகோதரி சரிதா மகேஷ்குமார் அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகள் அண்ணன் ஏகப்பன், அண்ணன் திரு தேவ ஜவஹர், அக்கா புனிதவதி எத்திராசன், அண்ணன் திரு தேவன், அண்ணன் ஆசாத் அவர்களே, அண்ணன் விஜயகுமார், அண்ணன் சந்தரு, சகோதரர் மகேஷ்குமார் உள்ளிட்ட அனைத்து செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களே, அண்ணன் பிரபாகரன், சதீஷ்குமார் உள்ளிட்ட அனைத்து வட்டக்கழக செயலாளர்களே, இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, மாவட்டத்துடைய உறுப்பினர்கள் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, வந்திருக்கக்கூடிய பகுதி கழக வட்டக்கழக செயலாளர்களே, சிறப்பான வரவேற்பை அளித்த கழகத்தைச் சேர்ந்த அனைத்து அணிகளைச் சேர்ந்தவர்களே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, வந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சியுடைய உண்மையான சிறப்பு விருந்தினர்கள், வந்திருக்கக்கூடிய மணமக்களே, மணமக்களுடைய பெற்றோர்களே, உற்றார் உறவினர்களே, முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய ஒன்றியத்துடைய நம்பர் 1 முதலமைச்சர் என்று அனைவராலும் போற்றப்படக்கூடிய கழகத் தலைவர் அவர்களுடைய 72வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்டம் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன் சேகர்பாபு அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய 72 இணையர்களுக்கு உங்கள் முன்னிலையில் இந்த திருமணத்தை நடத்தி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கலைவாணர் அரங்கத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு, நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. நானும் நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறேன். இங்கே வந்த பிறகுதான் இது கலைவாணர் அரங்கமா இல்லை கல்யாண அரங்கமா என்று யோசிக்க வைக்கின்ற அளவில் அந்த மேடையில் அத்தனை மணமக்களையும் அமர வைத்து, இணையர்களையும் அமர வைத்து இன்றைக்கு இந்த திருமண விழாவை அண்ணன் சேகர்பாபு அவர்கள் மிகச்சிறப்பாக எப்பொழுதும் போல மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். பொதுவாக நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்பவர்கள் பத்திரிகை அடித்து இன்விடேஷன் அடித்து கொடுப்பாங்க. ஆனால் அண்ணன் சேகர்பாபு மட்டும் அவர்கள் தான் எப்பவுமே புத்தகம் அடித்து கொடுப்பார். இன்விடேஷனுக்கு பதிலாக பெரிய புத்தகம் இருக்கும். அந்த வகையில் நேற்று மாலை தான் எனக்கு பத்திரிகை கொடுத்தார் இந்த நிகழ்ச்சிக்கு. இந்த திருமண நிகழ்ச்சிக்கு கடைசியாக அழைக்கப்பட்டவன் நான் தான். அதுக்கு நான் தான் காரணம். ஏன்னா நேற்று காலை எனக்கு உடல்நிலை சரியில்லை. நேற்று காலை அவரை சந்திப்பதாக சொன்னார். நேற்று மாலை இந்த திருமணத்திற்கான அழைப்புதழையும் கடந்த 75 நாட்களாக சிறந்த நிகழ்ச்சிகள் 72 நிகழ்ச்சிகளை அண்ணன் சேகர்பாபு நான் சொன்னது போல் என்னுடைய தாயார் தான் வந்து முதல் நிகழ்ச்சியை வந்து தொடங்கி வச்சாங்க.
காரில் வரும்பொழுது நானும் அண்ணன் சேகர்பாபு பேசிட்டு வந்தோம். சென்ற ஆண்டும் இதே மாதிரி ஒரு திருமண நிகழ்ச்சி அண்ணன் சேகர்பாபு அண்ணன் நடத்தினார்கள். நான் கலந்து கொள்வதாக இருந்தது. கடைசி நிமிஷத்தில் என்னால் வர முடியல. நான் அப்போது எம்பி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சார நிகழ்ச்சி, துவக்க நிகழ்ச்சி ராமநாதபுரத்தில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுனால என்னுடைய தாயார் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. சென்ற வருடம் இதே நாள். இன்றைக்கு என்னுடைய தாயாருக்கு பதிலாக நான் வந்திருக்கின்றேன். அண்ணன் சேகர்பாபு அவர்கள் சொல்லணுன்னா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நிறையா சொல்லிட்டேன். எப்படி யோசிக்கிறாருன்னே எனக்கு தெரியாது. ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்குள்ளேயே நமக்கு நாக்கு தள்ளிடுதா? எனக்கு தள்ளல. 75 நிகழ்ச்சிகள், 76 நாட்களுக்கு 72 நிகழ்ச்சிகள், அறிவுக்களம், கலைக்களம், மாலை நேர பொதுக்கூட்டம், நலத்திட்டம், திருமண நிகழ்ச்சி இப்படின்னு பல்வேறு நிகழ்ச்சிகளை மிகச்சிறப்பாக நம்முடைய தலைவருடைய பிறந்த நாளை மிகச்சிறப்பாக கொண்டாடி வருகின்றார் அண்ணன் சேகர்பாபன் அவர்கள். அதற்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் ஒரு பக்கம் மாவட்ட கழக செயலாளர், இன்னொரு பக்கம் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர், இரண்டு முகங்கள் உண்டு. நான் பல நேரம் அவர்கிட்ட கேட்டிருக்கிறேன், நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், உண்மையாக ஒருத்தரா இல்லை ரெண்டு பேரா? உங்களை மாதிரியே உருவ ஒற்றுமை உள்ள உங்களுக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இருக்காங்களா? ஏன்னா அத்தனை நிகழ்ச்சிகள் நடத்துகிறீங்க, எல்லா இடத்துலையும் இருக்கீங்க, எல்லாருக்குமே ஒரு சிம்ம சொப்பனமாக போட்டியாக இருக்கீங்க. முழு நேர அரசியல்வாதி. நமக்கெல்லாம் 24 மணி நேரம் தான், ஆனால் சேகர்பாபு மட்டும் 48 மணி நேரம் இருக்கும். அவர் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு பக்கத்தில் யாருமே நிற்க முடியாது, யாருமே தெரிய மாட்டாங்க. இதில் பல அர்த்தங்கள் உண்டு. அது மேடையில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும், அவர் உட்பட எல்லாருக்குமே தெரியும். மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சராகவும் ஆயிரக்கணக்கான திருமணங்களை செஞ்சு வச்சிருக்கிறார். இந்த 3 வருஷத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 1700 திருமணங்களை அண்ணன் சேகர்பாபு அவர்கள் அவருடைய துறை சார்பாக நடத்தி வைத்திருக்கிறார். இனிமே அவர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மட்டுமில்லை, திருமணங்கள் திட்டங்களுக்கும் அவர்தான், அப்படி ஒரு துறை அமைஞ்சதுன்னா அதற்கும் அவர்தான் அமைச்சர். சமீபத்தில் சென்ற மாதம் பிப்ரவரி 14ஆம் தேதி அவருடைய துறை சார்பாக, இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக 48 இணையர்களுக்கு திருமணத்தை அவர் ஏற்பாடு செஞ்சுதான் நான் தான் நடத்தி வச்சேன். இன்னைக்கு மாவட்ட கழகம் சார்பாக 72 இளைஞர்களுக்கு திருமண ஏற்பாடை செஞ்சு அதற்கும் என்னை கூப்பிட்டுருக்காரு.
சீர்திருத்த முறையில் சுயமரியாதை திருமணத்தை நடத்தி வச்சிருக்கிறோம். இதில் எனக்கு இன்னும் கூடுதல் பெருமை, கூடுதல் மகிழ்ச்சி என்னென்னா, அனைத்துமே கலப்பு திருமணங்கள் செய்கிறீங்க. முக்கியமாக காதல் திருமணங்கள் பல இருக்கும்னு நான் நம்புகிறேன். இருக்கா? கை தூக்குங்க. கிட்டத்தட்ட 90%. ஏன்னா கீழே இருக்கவங்களாம் கை தூக்குறீங்க. வெயிட்டிங்கா? போகும்போது சேகர்பாபுன்ட்ட பேர் கொடுத்துட்டு போயிருங்க. அடுத்த முகூர்த்தத்தில் அப்பா அம்மா வந்திருக்காங்களா இல்லையா? இந்த காலத்தில் கலப்பு திருமணம் நடக்கிறதே பெரிய விஷயம். அதில் காதல் திருமணம் இன்னும், ஏன்னா எனக்கு தெரியும், எனக்கும் காதல் திருமணம் தான். ஆனால் எங்கள் வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலைஞர் இருக்கிற காலத்துலேருந்து எங்கள் வீட்டில் தொடர்ந்து காதல் திருமணம், கிட்டத்தட்ட 2 தலைமுறையாக. எங்கள் வீட்டில் போய் யாராவது காதல் திருமணம் இல்லை வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ்னால எங்கள் தாத்தா ஒரு மாதிரி பார்ப்பார், என்ன பிரச்சனை உனக்கு? அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் காதல் திருமணங்கள். ஆனால் காதல் திருமணங்கள் அவ்வளோ சுலபமாக நடக்குது. நம்ம பெரிய முயற்சி எடுத்து ஒரு பெரிய ஒன்று பையன் வீட்டில் ஒத்துக்கிட்டா பொண்ணு வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. கஷ்டப்பட்டு பொண்ணு வீட்டில் எப்படியாவது ஒத்துக்க வச்சுட்டோன்னா திடீர்னு பையன் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்புவாங்க. கடைசியில் பல வருஷ போராட்டத்துக்கு பிறகு 2 வீட்லேயும் ஒத்துக்கிட்டாங்கன்னா சொந்தக்காரன் எவனாவது வருவான், ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விடுவான். பலருக்கும் பல அனுபவங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் இத்தனை திருமணங்களை ஒரே மேடையில் இவ்வளோ மகிழ்ச்சியான ஒரு தருணத்தில் நடத்துறதுக்கு இந்த மேடை ஒரு சிறப்பான மேடையாக, தலைவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு சிறந்த, பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் இது ஒரு சிறந்த மேடையாக சேகர்பாபு வடிவெடுத்து அமைச்சு கொடுத்துருக்கிறார். மந்திரங்கள் எதுவும் சொல்லாமல், இதை காலையில் முடிச்சிட்டிங்களான்னு தெரியல எனக்கு, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தமிழ் மொழியில் அனைவரும் வாழ்த்தி, உற்றார் உறவினர்கள்லாம் வாழ்த்தி, வந்திருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் வாழ்த்தி இன்றைக்கி இந்த திருமணம் உங்களுடைய முன்னிலையில் இவ்வளோ சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. முக்கியமாக ஆணும் பெண்ணும் சரிசமமாக உட்கார வைக்கப்பட்டு இன்றைக்கி உங்கள் முன்னிலையில் இந்த திருமண பந்தத்தில் 2 பேரும் இணையிறீங்க. இதெல்லாம் இன்றைக்கி சாத்தியம். ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. நமக்கு புரியாத ஒரு பாஷையில் பேசி சாதி, மதம், சம்பிரதாயம் இதெல்லாம் பார்த்து தான் திருமணங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு முற்போக்கு திருமணங்கள் நடக்குதுன்னா அதற்கு முழு காரணம் தந்தை பெரியார் அவர்களும், நீதி கட்சி தலைவர்கள் பேரறிஞர் அண்ணா, நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர், இப்போ நம்முடைய தலைவர், இவங்களுடைய உழைப்பு தான் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம்.
அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக மகளிருடைய பொருளாதாரத்திற்காக நம்முடைய கழக அரசு அமைந்ததிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டமாக செயல்படுத்திட்டு வர்றாங்க. உங்களுக்கு தெரியும், நம்முடைய அரசு அமைந்த பிறகு நம்முடைய முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த கையெழுத்து தான் அந்த விடியல் பயண திட்டம். மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை தான் முதல் கையெழுத்தாக போட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த 4 வருடங்களில் மட்டும் மகளிர் 625 கோடி பயணங்கள், 625 கோடி முறை பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. இதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. ஒவ்வொரு மகளிரும் மாதம் 800 ரூபாலேருந்து 850 ரூபா வரைக்கும் சேமிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பல்வேறு திட்டங்கள், பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும், குழந்தைங்க படிக்கணுங்கிறதுக்காக 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது. மதிய உணவு திட்டம் இருக்குது. இந்தியாவிலே முதல் மாநிலம் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது நம்முடைய மாநிலத்தில், தமிழ்நாடுல. இப்போ பல மாநிலங்களும் பார்த்துட்டு போகிறாங்க, இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துறீங்க, நாங்களும் செயல்படுத்தணும் அப்படின்னு. இதனால் குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வர்ற அந்த பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. இப்போ அந்த குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்து படித்தா மட்டும் பத்தாது, குறிப்பாக பெண்கள் கல்லூரி போகணும், ஸ்கூல் படித்தா பத்தாது, காலேஜுக்கு போகணும், உயர்கல்வி படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம். அரசு பள்ளியில் படித்து நீங்கள் காலேஜில் படித்தா, எந்த காலேஜாக இருந்தாலும் சரி, என்ன கோர்ஸ்னாலும் சரி, மாதம் 1000 ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. அதுதான் புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்தை செயல்படுத்தினோடனே பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் அதிகமாக படிக்க காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டோன்னே தலைவருக்கு நிறைய பேர் வந்து என்னங்க வெறும் பெண்களுக்காக கொடுக்குறீங்க, ஆண்களுக்கும் சேர்த்து பண்ணுங்கன்னொடனே தலைவர் வந்து தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு ஆரம்பித்தார். அதே மாதிரி மாணவர்களும் பள்ளி முடிச்சுட்டு கல்லூரிக்கு போய் படிக்கணும்னா படித்தாங்கன்னா அவங்களுக்கு ஊக்கத்தொகை. அதே மாதிரி கடைசி இப்போ நம்முடைய தேர்தல் அறிக்கையில் சொன்ன திட்டம், செயல்படுத்த முடியாதுன்னு சொன்ன திட்டம் இப்போ கிட்டத்தட்ட 20-25 மாதங்களாக நம்ம வந்து அது பண்ணிட்டோம். அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் நம்முடைய தலைவர் அவர்கள் வழங்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல்வேறு திட்டங்களையும் தலைவர் அவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும். அதனால தான் தொடர்ந்து நம்முடைய தலைவருக்கு இருக்கிற ஒரு பயங்கரமான ஒரு பெருமை என்னென்னா, இந்தியாவில் எந்த தலைவருக்கும் இல்லாத பெருமை, தலைவராக பொறுப்பேற்ற சந்தித்த அனைத்து தேர்தலையும் வெற்றி பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர்கள் தான். 2019 கிட்டத்தட்ட 11 தேர்தல் சந்திச்சிருக்கிறோம். 11 தேர்தலையும் தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு வெற்றியை கொடுத்துருக்குறாங்கன்னா ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். அதனால தான் ஒவ்வொரு தேர்தலையும் வெற்றி, சென்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றி, அப்புறம் உள்ளாட்சி தேர்தல்களில் வெற்றி, நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி, இப்போ மீண்டும் அடுத்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது 2026. தலைவர் அவர்கள் நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு டார்கெட் கொடுத்துருக்குறாங்க.
234 குறைந்தது 200 தொகுதி நம்ம ஜெயிச்சு காட்ட வேண்டும். வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்கிறாங்கன்னா நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்ற அந்த நம்பிக்கையில் தான் ஆட்சியினுடைய செயல் திட்டங்களை, சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க கடமை உங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் நிச்சயமாக செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனவே மணமக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், பிறக்க போவது உங்களுக்கு பிறக்க போவது உடனே குழந்தை பெற்றுக்கோங்க, நிறையா பெற்றுக்காதீங்க. இப்போ அதுலேயும் ஒன்றிய அரசு பார்த்துட்டு இருக்கு. அதாவது ஒன்றிய அரசு வந்து குடும்ப கட்டுப்பாடை வந்து வலியுறுத்தி ஜனத்தொகை அதிகமாக இருக்குது, அதனால் கட்டுப்படுத்தணும்னு சொல்லுறது ஒன்றிய அரசு. அதை வெற்றிகரமாக செஞ்சு கொடுத்தது தமிழ்நாடு. அதற்காக இப்போ நம்ம தண்டிக்கப்படுறோம். வந்திருக்கக்கூடிய நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் டீலிமிட்டேஷன் கொண்டு வராங்க. தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்கிறாங்க. தலைவர் அவர்கள் தொடர்ந்த கடந்த 10 நாட்களாக பேசிகிட்டு இருக்காருல்ல, ஒன்றிய அரசு இந்த தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வராங்கன்னு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற எம்பிக்களுடைய தொகை 39. இந்த டீலிமிட்டேஷன் மட்டும் வந்துருச்சுன்னா 8 தொகுதி கம்மியாகி 31 தொகுதி ஆகிடும். தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை 7 கோடி. ஆனால் இந்த குடும்ப கட்டுப்பாடை சரியாக பண்ணாத, சரியான மக்கள்கிட்ட சரியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தாத மாநிலங்கள் இதனால் பெனிஃபிட் அடைய போகிறாங்க. வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்லாம் வந்து 100 தொகுதி வரைக்கும் இதனால் பெறப்போகுது. தொகுதி கம்மியாக கம்மியாக நமக்கான உரிமைகளை நாம் பெற முடியாது. அதுக்காகத்தான் வந்திருக்கக்கூடிய மணமக்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும், எல்லாம் படித்தவங்களாக இருப்பாங்க நிச்சயம். அவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், பிறக்க போகிற குழந்தை வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வேண்டுகோள், அழகான ஒரு தமிழ் பெயரை வைங்க. எனவே வந்திருக்கக்கூடிய மணமக்கள் இருவரும் தந்தை பெரியாரும் பகுத்தறிவும் போல, பேரறிஞர் அண்ணாவும் தமிழ்நாடும் போல, முத்தமிழர் கலைஞரும் தமிழும் போல, நம்முடைய தலைவரும் உழைப்பும் போல இருவரும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து உங்கள் சார்பாக மணமக்கள் அனைவரும் பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இருக்கும் 72 மணமக்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணி மணமக்கள் வரிசையாக வந்து மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் வாழ்த்துக்களை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இல்வாழ்க்கை பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் விளங்குவதற்கு அன்பான உள்ளமும் அதை ஒட்டிய நல்ல செயல்களும் தேவை என்றுரைத்த வள்ளுவரின் வாக்குக்கு இணங்க சிறப்பான இல்லற வாழ்க்கையை தொடங்க இருக்கின்றார்கள் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய 72 இணையர்கள். மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா 2025 ஒரு பகுதியாக இன்றைக்கு 72 இணையர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய 72 இணையர்களும் மங்கள நாணோடு வாழ்த்துக்களை பெற்றுச் செல்வதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனைத்து திட்டங்களும் அனைத்து மக்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்கு இணங்க ஓய்வறியா உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கோட்டையில் நிறைவேற்றப்படும் திட்டங்கள் கடைக்கோடி குடிசை வரைக்கும் சென்று அனைத்து தரப்பு மக்களுக்கும் திட்டங்கள் சென்று சேர்வதை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு சிறப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் 72வது பிறந்த தினத்தை ஒட்டி பல்வேறு நிகழ்ச்சிகள் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகின்றன. இன்றைக்கு மக்கள் முதல்வரின் மனிதநேய விழாவின் சார்பாக 72 இணையர்களுக்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அன்பான இதயங்கள் இன்றைக்கு ஒன்றிணைகின்றன. அறஞ்சூரியன் அவர்களுடைய வாழ்வில் ஒளியேற்றி வைக்க இருக்கின்றார். இன்பத்தின் இன்பம் விளையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இல்லற வாழ்வின் குறிக்கோளானது அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றையும் கொண்டது. இல் வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் அறத்தோடு பொருந்திய இன்பத்தை பெற வேண்டும் என்கிறார் வள்ளுவர். இன்றைக்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய 72 இணைகளும் அறத்தோடு பொருள், இன்பம் சேர்ந்து தங்களுடைய இல்லற வாழ்க்கையை மிகச் சிறப்பாக தொடங்க இருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த கட்டணமில்லா திருமணங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. தாய் உள்ளம் கொண்டவரான நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் 72 இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். சமூக நீதியை பொறுத்தவரை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் முன் உதாரணமாக இருப்பது நம்முடைய தமிழ்நாடுதான். தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள் மற்ற மாநிலங்களுக்கு மிகப்பெரிய முன் உதாரணமாக இருக்கின்றன. அதே போல பல நாடுகளிலும் கூட தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் எல்லாம் முன் உதாரணமாக இருக்கின்றன.
இன்றைக்கு மேடையில் நடத்தி வைக்கப்பட இருக்கக்கூடிய சமூக நீதி அளவிலான திருமணங்களும் அனைத்து மாநிலங்களுக்கும் மிகச் சிறப்பான எடுத்துக்காட்டாக அமைய இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய இணையர்களில் 90% பேர் இன்றைக்கு காதல் மணம் புரிய இருக்கிறார்கள். மிக சிறப்பான ஒரு நிகழ்வு இது. சமூக நீதியை சொல்லில் அல்ல செயலில் நடத்தி காட்டி இருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு 72 இணைகளுக்கு மங்கள நான் எடுத்துக் கொடுத்து திருமணத்தை மிகச் சிறப்பாக நடத்தி வைக்க இருக்கின்றார்கள். மணமக்கள் மங்கள நானோடு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களிடம் வாழ்த்துக்களை பெற்றுச் செல்வதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெற்றோருக்கு ஒரு ஆனந்தமான ஒரு தருணம் இது. ஒரு பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கும் பொழுது என்னென்ன விஷயங்களை சரியாக செய்ய வேண்டும் என்று கண்காணித்து கவனித்து திறம்பட செய்வார்களோ அதே தாய் உள்ளத்தோடு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு திருமணத்திற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் மிகச் சரியாக செய்ய வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருக்கின்றது. திருமண விழாவை சிறப்பாக நடத்தி வைக்க இருக்கின்றார்கள். உங்களுடைய வாழ்த்துக்களையும் உங்களுடைய மகிழ்ச்சியையும் கரவொலி மூலம் நீங்கள் தெரிவிக்கலாம்.
மணமக்கள், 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 வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
மண மக்களை வாழ்த்துகிறோம்.
மக்களை வாழ்த்துகிறோம்.
துணை முதல்வர் தலைமையிலே
துணை முதல்வர் தலைமையிலே
மண மக்களை வாழ்த்துகிறோம்.
மக்களை வாழ்த்துகிறோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மண மக்கள் வாழ்கவே. வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
பெரியாரும் பகுத்தறிவுமாய்,
பெரியாரும் பகுத்தறிவுமாய்,
அண்ணாவும் ஆற்றலுமாய்,
அண்ணாவும் ஆற்றலுமாய்,
கலைஞரும் தமிழும் போல,
கலைஞரும் தமிழும் போல,
தளபதியாரும் உழைப்பும் போல,
தளபதியாரும் உழைப்பும் போல, வாழ்க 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 வாழ்க.
மணமக்கள், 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 வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
மண மக்களை வாழ்த்துகிறோம்.
மக்களை வாழ்த்துகிறோம்.
கலைஞரும் தமிழும் போல,
கலைஞரும் தமிழும் போல,
தளபதியாரும் உழைப்பும் போல,
தளபதியாரும் உழைப்பும் போல,
உதயநிதியும் கொள்கையும் போல,
உதய நீதியும் கொள்கையும் போல,
அண்ணன் உதவியும் கொள்கையும் போல,
அண்ணன் உதவியும் கொள்கையும் போல,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மன மக்கள் வாழ்கவே.
மன மக்கள் வாழ்கவே.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
மன மக்களை வாழ்த்துகிறோம்.
மன மக்களை வாழ்த்துகிறோம்.
பெரியாரும் பகுத்தறிவுமாய்
பெரியாரும் கொள்கையுமாய்
அண்ணாவும் ஆற்றலும் போல,
அண்ணாவும் உழைப்பும் போல,
கலைஞரும் தமிழும் போல,
கலைஞரும் தமிழும் போல,
கலைஞரும் தமிழும் போல,
கலைஞரும் தமிழும் போல,
தளபதியாரும் உழைப்பும் போல,
தளபதியாரும் உழைப்பும் போல,
தலைவரும் உழைப்பும் போல,
தலைவரும் உழைப்பும் போல,
அண்ணன் உதயநிதியும் கொள்கையும் போல,
அண்ணன் உதயநிதியும் தமிழும் போல,
அண்ணன் உதயநிதியும் கொள்கையும் போல,
அண்ணன் உதயநிதியும் கொள்கையும் போல,
மன மக்கள் வாழ்கவே,
மன மக்கள் வாழ்கவே,
மன மக்கள் வாழ்கவே,
மன மக்கள் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
கழக தலைவர் வாழ்கவே,
கழக தலைவர் வாழ்கவே,
கழக தலைவர் வாழ்கவே,
கழக தலைவர் வாழ்கவே.
மணமக்கள் வாழ்க.
இப்போது குழு புகைப்படம் எடுக்கப்படுகிறது. கட்டில் 1, மெத்தை 1, தலையணை 2, பாய் 1, போர்வை, கென்ஸ்டார் மிக்சி, கிரைண்டர், எரிவாயு அடுப்பு, iron box, rice cooker, idli cooker, தோசைக்கல், பால் குக்கர், கடாய், பூஜை பொருட்கள், ஸ்டீல் தவளை, ஸ்டீல் அண்டா, ஸ்டீல் பாத்திரம் உள்ளிட்ட பொருட்கள் சீர்வரிசை பொருட்களாக வழங்கப்பட இருக்கின்றன.